தமிழர்கள அடையாளம் என்று சொல்லக்கூட நாங்கள் உண்மையாக பெருமைப்பட வேணும்.
பாருங்க,
1000 வருடங்கள் பழமை வாய்ந்த 1000 விழுது கொண்ட ஆலமரம்.
இங்க இருக்கிற
கிராம மக்களால் இந்த இடம் வந்து இன்றைக்கு வரையும் பேணி பாதுகாத்து வரப்படுகிறது.
இலங்கையில எந்த
பகுதியில் இருந்தாலும் மக்கள் வந்து இங்கே நேர்த்தி வச்சு வழிபடுவாங்களாம். இங்க பாருங்க எவ்வளவு நேர்த்தி கடன் சொல்லி நான் இதுவரைக்கும் இப்படி ஒரு நேர்த்தி எவ்வளவு ஆக்ரோஷமா அந்த யானை உடைச்சிருக்குதுன்னு சொல்லி இப்படி ஒரு மனுஷனால உடைக்க மாட்டான். தனி ஒரு மனிதனால இப்படி ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க கோயிலை இப்போதான் மரங்களை நாங்க எங்களோட கிராமப்புறங்கள்ல தான் காண முடியும்.
வைரவர் கோயில் தான் இது. இப்படியான ஆலமரங்கள்
அது வணக்கம் மக்களே, இன்றைக்கு ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். இன்றைக்கு வந்து நான் மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவாங்கரை பகுதியில் இருக்கிற வெல்லாவெளி என்ற இடம். அந்த வெல்லாவெளியில ஆயிரங்கால் ஆலமரம் என்று சொல்லி ஒரு இடம் இருக்குது. அதை வந்து ஆலையடி பைரவர் ஆலயம் என்று சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து என்ன சிறப்பு இருக்குன்னு சொல்லி இன்றைக்கு பார்க்கலாம்னு வந்திருக்கிறேன். இதை வந்து ரொம்ப நாளைக்கு முதல் இந்த இடத்தை நான் கேள்விப்பட்டிருந்தேன், நிறைய வீடியோக்கள் பார்த்துருந்தேன். இந்த இடம் தமிழர்கள பாரம்பரியம் நிறைந்த இடமாக சொல்லப்படுகிறது. அப்போ இன்றைக்கு வந்து இந்த இடத்தை பார்ப்போம் என்று சொல்லி வந்திருந்தோம். எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டா எழுவான்கரை என்ற ஒரு பகுதியும், அதே போல படுவான்கரை என்று சொல்லி ஒரு பகுதி இருக்குது. எழுவானண்டா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. சூரியன் உதிக்கிற இடத்தை வந்து நாங்கள் எழுவான் என்று சொல்லுவோம். அதே போல சூரியன் மறையிற இடம் படுவான் என்று சொல்லுவோம். அப்போ இந்த படுவான்கரை பிரதேசத்துல தான் இந்த ஆலையடி வைரவர் ஆலயம் காணப்படுகிறது. இப்போ நாங்கள் அந்த இடத்தை வந்திருக்கிறோம். இந்த இடம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ வந்திருக்கிற டைம் பின்னேரம் 5:30க்கு பிறகு தான் வந்திருக்கிறோம். இங்கே நேரம் சென்று வரையிலாது. காரணம் என்று சொன்னால் யானைகள தாக்குதல் நிறைய நிகழ்கிற இடம். அந்த வகையில் நேரம் சென்று வாரது பொருத்தமானதில்லை. நேரத்துக்கு வந்தால் இந்த இடத்துல வழிபட்டுட்டு செல்லலாம். இந்த இடம் நிறைய வரலாற்று கதைகள் கொண்டதாக கூறப்படுகிறது. அதே நேரம் தமிழர்கள பாரம்பரியங்களை எடுத்து மற்றவர்களுக்கு விளக்குறதாக இருக்குது. 1000 வருடங்கள் பழமை வாய்ந்த ஒரு இடமாக கருதப்படுகிறது. இந்த இடத்துல நாகர் வழிபாடு மற்றது பைரவர் வழிபாடு போன்ற கிராமிய தெய்வங்களை வழிபடுறதாக சொல்லப்பட்டிருக்குது. அப்ப இன்றைக்கு அந்த இடத்தை காட்டப்படுறவங்களுக்கு வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மக்களே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா தமிழர் பாரம்பரியம் என்று சொல்லி நிறைய இடங்கள்ல வந்து பேணி பாதுகாக்கப்பட்டு வருது. அந்த வகையில இந்த கிராமத்துல, அதாவது இந்த இடம் வந்து துறவணியடி ஊற்று விவேகானந்தபுரம் என்ற அந்த இடத்துக்கு இடையில தான் இந்த இடம் காணப்படுகிறது. இங்க இருக்கிற கிராம மக்களால இந்த இடம் வந்து இன்றைக்கு வரையும் பேணி பாதுகாத்து வரப்படுகிறது. அந்த வகையில தமிழர்கள அடையாளம் என்று சொல்லக்கூட நாங்கள் உண்மையாக பெருமைப்பட வேணும். நிறைய ஆழம் விழுதுகள் பார்த்தா தெரியும், ஒரே மரத்துல இருந்து உருவாகிய நிறைய விழுதுகள் வந்து இந்த இடத்துல காணப்படுது. எல்லா விழுதுகளும் மரத்தின் மேல இருந்து நிலத்தை வந்து தொட்டு அதுக்கு பிறகு பாருங்க எவ்வளவு விழுதுகள் இருக்குதுன்னு சொல்லி மேல மரத்துல இலைகள் வந்து இப்போ கொஞ்சம் பொட்டுப்பட்டதுனால குறைவாக காணப்படுது. ஆனா இந்த மரத்தின் தண்டுகள்ற எல்லா பக்கமும் பார்த்தா விழுதுகளாக தான் இருக்குது. இப்போ இந்த விழுதுகளை அடிப்படையாக வச்சு கொண்டுதான் இப்போ ஆயிரங்கால் என்று சொல்றாங்க போல. அதே போல இங்க வந்து நிறைய கிராமிய வழிபாடு தான். எல்லா கிராமிய வழிபாடும் நேர்த்தி கடன்களை அடிப்படையாக கொண்டுதான் இங்கே செய்யப்படுது. இங்க நேர்த்தி கடன்களை வச்சுக்கிற மக்கள் தங்களோட நேர்த்தி கடன்கள் முழுமையாக நிறைவேற்றப்படுறதாக சொல்லியிருந்தவங்க.
வெள்ளிக்கிழமைகள்ல வந்து பூசைகள் இடம்பெறும். அதே போல விசேட நாட்கள்லையும் பூசைகள் இடம்பெறுறது. அதே போல திருவிழா காலங்கள்லையும் பூசைகள் இடம்பெறுறதுன்னு சொல்லிக்கிறாங்க. உண்மையாக பார்க்கறதுக்கு அவ்வளவு பக்தி பூர்வமான ஒரு இடமாக தான் இருக்குது. இப்ப இந்த ஆயிரங்கால் ஆலமரம் அந்த கோயிலுக்கு எதிர வந்து தளவாய் காடு இருக்குது. அந்த காடு நிறைய மலை குன்றுகளாலையும் மரங்களாலையும் செடிகளாலையும் சூழப்பெற்ற ஒரு அடர்ந்த காடாக இருக்குது. அங்கிருந்து தான் யானைகள் அதிக அளவு வந்து இங்கே பகுதிக்கு வந்து தாக்குதல், அதாவது யானைகள தாக்குதல் அச்சுறுத்தல் வந்து அதிகமாக இருக்குது இந்த பிரதேச மக்களுக்கு. அதே போல் அப்படியே நாங்கள் அப்படி சுற்றி பார்ப்போம். பாருங்க எவ்வளவு பழமையானதுன்னு சொல்லி மிச்சம் பழங்காலத்துக்குரிய ஆலமரமாக தான் இருக்குது. இது பார்க்கறதுக்கே விளங்குது. இல்லை எப்படியான ஆலமரங்களை நாங்கள் எங்களோட கிராமப்புறங்கள்ல தான் காண முடியும். அது அப்படியும் ஒரு பழமையான வரலாறு கொண்டதாக தான் இருக்கும். நகர்ப்புறங்கள்ல இப்படியான ஆலமரங்களை காண முடியாது. காரணம் சனத்தொகை பெருக்கம், அடுத்த இட வசதி பற்றாக்குறை காரணமாக எல்லாத்தையும் வெட்டி அழிச்சிடுவாங்க. இந்த இடம் கிராமத்தில் இருக்கிறதுனால இவ்வளவு காலமும் பேணி பாதுகாத்து வரப்படுகிறது. பாருங்க சுற்றி வர எவ்வளவு அழகா இருக்குதுன்னு சொல்லி மலை குன்றுகளாலேயும் நிரம்பப்பட்டிருக்குது. அதே நேரம் ஆலயங்களை கட்டுறதுக்கான ஏற்பாடுகளும் செய்திருக்கிறாங்க. இவ்விடத்துல சின்ன ஒரு கோயில் ரெண்டு இருக்குது. அப்ப நான் கேட்டு தெரிஞ்சு கொண்டேன், இந்த ஆலமரத்துக்கு மேல நாக வழிபாட்டுக்குரிய ஏற்பாடுகள் செய்து நாகத்தை வழிபடுறதாகவும் கீழ்ப்பகுதியில வைரவரை வழிபடுறதாகவும் சொல்லி இருந்தவங்க இப்ப பாத்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல கடவுளை வணங்குறதுக்கான ஆலயங்கள் அமைச்சிருக்கிறாங்க சின்னதாக. உண்மையிலே அதை பார்க்குறப்ப மெய் சிலிர்த்து வருது. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறதுனால எனக்கு இப்படி ஒரு இடத்தை பார்க்கறது உண்மையா சந்தோஷமா இருக்குது. இந்த இடத்த நாங்கள் இதுவரை காலமும் மிஸ் பண்ணியிருக்கிறோமே என்று நினைக்க கூட அவ்வளோ இதாக இருக்குது. பாருங்க, இதுல வைரவருக்கான வழிபாட்டுக்குரிய பந்தல் அமைச்சிருக்கிறாங்க. அதே போல இதுல வைரவரை வச்சு வழிபடுறதுக்கான பந்தல் இருக்குது. அடுத்த பகுதியில வந்து பிள்ளையார் இருக்குது, முருகன், அதே போல சிவனும் உமையையும் வச்சு வழிபடுறதுக்காக ஆலயங்களை அமைச்சிருக்கிறாங்க. அடுத்தது இதுல நிறைய வரலாறு இருக்குது. ஆனா எங்களுக்கு வந்து குறைந்த அளவு வரலாறு தான் தெரியும் எனக்கு. ஏனென்றா முழுமையான வரலாறு தெரியல. நேர்த்திக்கடன்களை செய்யறதுக்காக வேண்டி பாருங்க, பக்தர்கள் எவ்வளவு நேர்த்திகளை நேர்த்தி கட்டிக்கிறாங்கன்னு பாருங்க. அநேகமா நாங்க இந்தியா ஆலயங்கள், இந்தியாவில் இருக்கிற ஆலயங்கள்ல தான் இப்படியான விஷயங்களை பார்ப்போம். ஆனா இலங்கையில வந்து இப்படியான விஷயங்களை நான் முதல் தடவையா பார்க்குறேன். அதே போல இந்த கோயில் அந்த பகுதியிலையும் வந்து கட்டியிருக்கிறாங்க. எல்லாம் அந்த விழுதுகள்ல நான் பாருங்க எவ்வளவு கட்டியிருக்கிறான்னு சொல்லி, அப்பா உண்மையிலேயே பார்க்கறதுக்கு பிரமிப்பா இருக்கு. அவ்வளோ தெரியும் எவ்வளவு கயிறுகள் என்று பாருங்க. அவ்வளவுத்திலே நேர்த்தி கட்டியிருக்கிறாங்க. நேர்த்தி கடன்கள் நிறைவேறியது வந்து நிறைவேறினதுக்கு பிறகு இது எல்லாத்தையும் அவிட்டு விடுவதாக சொல்லியிருக்கிறாங்க. நிறைய அதை சுத்தி பார்க்குற எல்லா இடமும் கட்டியிருக்கிறாங்க. அங்காலையெல்லாம் கட்டியிருக்கிறாங்க, பாரடர் எல்லாத்துலேயும் கட்டிக்கிறாங்க. அதே போல இந்த இடத்துல நாகத்தை வழிபடுறதுக்கான ஏற்பாடு சிவலிங்கம் ஒன்று வச்சிருக்கிறாங்க.
நாங்கள் மேலே ஏறி பார்க்கலாம் அப்படி அநேகமா, ஆனால் ஏற விருப்பம் இல்லை எங்களுக்கு. ஏன்னா பாரம்பரியமான இடத்துல வந்து அப்படி நடந்து கொள்ற பொருத்தம் என்ன இல்லை தானே. இந்த இடத்துல வந்து மக்கள் நேர்த்தி வச்சாங்கன்னு சொன்னால் ஒரு நேர்த்தி வச்சு சில குறிப்பிட்ட காலங்களுக்குள்ளேயே அந்த நேர்த்தி கடன் நிறைவேறதாக ஒரு ஐதீகம் காணப்படுது. அந்த வகையில இலங்கையில எந்த பகுதியில இருந்தாலும் மக்கள் வந்து இங்க நேர்த்தி வச்சு வழிபடுவாங்களாம். இந்த ஆலயத்துக்கு வார நீங்க இந்த ஆலயத்தின் மகிமையை அறிந்து கொள்ள வேணுமெண்டா இந்த கிராமத்தை அண்டி இருக்கிற மக்கள்கிட்ட நீங்க கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். அதே நேரம் இந்த இடம் தமிழர்களுக்குரிய பாரம்பரியமான இடம் என்றதை உறுதிப்படுத்துற வகையில இந்த ஆலயத்துக்கு அருகில் இருக்கிற தளவாய்க்காட்டுல குகை ஒன்று காணப்படுது. அந்த குகையில தமிழர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரமாக பிரமிய எழுத்துக்கள் காணப்படுகிறது. இதை வந்து நீங்க நேர்ல வந்து பார்க்கலாம். எங்களுக்கு இப்ப பார்க்க முடியாத சூழ்நிலை. ஏன்னு சொன்னா நாங்க வந்ததே படுவான் பகுதியில வாழ்ற மக்கள்ற அந்த பின்னேற பொழுதுல வாழும் போது அவங்களோட அந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, அந்த சூழல் எப்படி இருக்குன்னு தான் பார்க்கணும் வந்த நாங்க. அப்போ இப்படி ஒரு இடத்தை நான் பார்த்திருந்தேன். அதை கேள்விப்பட்டதுனால இந்த இடத்துக்கு திடீரென்று வந்ததுனால அப்போ இந்த இடத்த பார்த்துட்டு போவோம்னு தான் வந்தது நாங்க. நீங்க வாரேன்னு சொன்னா உரிய நேரத்துக்கு வந்தீங்கன்னு சொன்னா அந்த இடத்த எழுத்த பார்த்துட்டு போகலாம். யானைகள்ற அச்சுறுத்தல் இருக்கிறதுனால இன்றைக்கு எங்களால் போக முடியாது. இப்படி ஒரு இடம் இருந்திருக்குது, எங்களுக்கு அருகில நாங்க பார்க்கலன்னு நினைச்சோம். ஆனா இப்படி ஒரு இடம் இருக்கிறது எங்களுக்கே பெருமையா இருக்கு. அது மட்டக்களப்பு மண்ணில் இருக்குது, மட்டக்களப்பு மாவட்டத்துல இருக்கிற கிராமம் ஒன்றுல இருக்குது. நீங்களும் வந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைச்சதுன்னு சொன்னா இந்த இடத்துல வந்து ஒரு வழிபாட்டை செய்துட்டு போகலாம். பார்த்தீங்கன்னு சொன்னா நான் இப்ப இந்த வழிபாடு நடக்கிற இடத்தை தான் நான் உங்களுக்கு காட்டியிருந்தேன். அடுத்தது இந்த ஆலயத்துக்கு கொண்டு ஒரு கிணறு இருந்திருக்கு. அந்த கிணறை யானைகள் வந்து அடிச்சு உடைச்சிருக்கு. அந்த பகுதியை உங்களுக்கு காட்டுறேன் இப்ப. அதே நேரம் அப்படியே பார்த்துட்டு சுத்த வர காட்டுற அந்த இடம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ ஒரு மக்களும் இடத்துல இல்லை, நாங்கள் மட்டும் தான் நிற்கிறோம். அதனால அமைதியாக வந்து அழகாகவும் இருக்குது. அங்கே பாருங்க, குரங்குகள் எல்லாம் அப்படியே பாஞ்சு தெரியுது. இதுல சின்ன இது நாக வழிபாட்டுக்கான புத்தோண்டு இருக்குது. இந்த கிணறு அந்த இருக்கு, ஜானை உடைச்ச கிணறு. 2 கிணறு இருக்கு. அதுல ஒன்றை வந்து ஜானை உடைச்சி வச்சிருக்குது. கோயிலை சுற்றி கட்டுறதுக்காக வேண்டி மதில் கட்டுறதுக்கான ஏற்பாடுகள் செய்கிறாங்க. கல் மண்ணெல்லாம் ஏற்றி கிடக்குது, தூண் போட்டு இருக்குது. இங்கெல்லாம் வந்து யானையில அச்சுறுத்தல்ன்றதுனால நிறைய குடியேற்றங்கள் இல்லை. அதால இந்த இடம் உண்மையா பார்க்கறது அவ்வளோ அமைதியாக அழகா இருக்குது. இந்த இடம் வயல் செய்யலை. ஏன்னு சொன்னா தண்ணி பிரச்சனை இருக்குது. இங்கே தண்ணி பிரச்சனை இருக்கிறதால மாரி காலம், அதாவது பெரும்போகத்துக்கு மட்டும்தான் இந்த இடத்துல வயல் செய்வாங்க. அதனால இப்போ சுத்தி பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாம் காஞ்ச வழியாக தான் தெரியுது. ஆனால் வயல் செய்கிற சீசனுக்கு வந்த மட்டும் சொன்னா எல்லா இடமும் பச்சை பசல் என்று இருக்கும். இந்த இருக்குது ஜானை உடைச்ச கிணறு, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு பாருங்க. முழுக்க நல்ல வயல், ஆனால் ஒரு போகம் செய்கிற வயலுன்றதுனால இவ்வளவு இடமும் வந்து அப்படியே காஞ்சி போன மாதிரியே தெரியுது. உண்மையா வயல் இருக்கிற நேரம் மட்டும் சொன்னா அவ்வளோ அழகா இருக்கு. இந்த உடைய உடைச்சிருக்கிறப்ப அது இங்க பாருங்க, கிணத்துக்குள்ள பார்த்தாலே தெரியும் தண்ணியும் இல்லை கிணத்துல. வயல் செய்கிற சீசனுக்கு தான் தண்ணி வரும் வாய்க்கால். அதுக்கு பிறகுதான் அவங்க வயல் செய்ய தொடங்குவாங்க. எவ்வளோ ஆக்ரோஷமாக அந்த யானை உடைச்சிருக்குதுன்னு சொல்லி, இப்படி ஒரு மனுஷனால உடைக்க மாட்டான், தனி ஒரு மனிதனால உடைக்கிறது. யானை எவ்வளோ ஆக்ரோஷமாக தாக்கி இந்த கிணத்தை உடைச்சிருக்குன்னு பாருங்க. பெரிய இந்த கிணத்துல ஒரு காவாசு பகுதியை அடிச்சு உடைச்சு இடிச்சு வச்சிருக்கு. அவ்வளோ உடைப்பு உடைச்சிருக்குது. உண்மையிலே இப்படியான ஒரு ஆக்ரோஷமான யானை இருக்கிற ஏரியால பாருங்க. இதே போல ஒரு யானை இல்லை, நிறைய யானை. டைம் போக போக என்ன நடக்கும்னு யோசிப்பாரு. இப்போ கிணத்துக்கே இந்த நிலைமைன்னு சொன்னா மக்கள் பட்ட என்ன நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க. இந்த கிணறு உடைச்சதுக்கு பிறகு அடுத்தது இந்த கிணத்துல உண்மையா தண்ணியும் இல்லை, அதுல ஒரு கிணறு கட்டியிருக்கிறாங்க. அப்ப ஒரு கிணறு போதாது தானே, அடுத்த கிணறையும் கட்டியிருக்கிறாங்க. இதை புனரமைப்பு செய்யலாம். ஆனா இதுக்குரிய நிதிகள் என்ன மாதிரி தெரியல, கிடைக்குதோ தெரியல. அதையும் பார்ப்போம், அதுலயாவது தண்ணி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். வாங்க காட்டுறோம் உங்களுக்கு. ஆனா ஆலயத்துக்கான கட்டுமான பணிகள் நடந்து கொண்டு இருக்குது. அந்த நிலத்தை பரவி அந்த நிலத்தை சமப்படி எடுத்து வடிவா நீட்டாக செய்து கொண்டு வராங்க. உண்மையிலே இதுக்குள்ள தண்ணி இருக்குமென்று நினைக்கிறேன். ஏன்னா இடத்துல ஈரம் இருக்குது, ஓரளவு தண்ணி கிடக்குது, நிறைய தண்ணியில ஓரளவு தான் கிடக்குது.
தண்ணீரை கலர்.
தண்ணீரை கலரை பாருங்க, அந்த கிரவல் கலர், அவ்வளவும் களி களி கரைஞ்சி அந்த நிறத்துக்கு வந்து தண்ணி இருக்கு. குடிக்கிறதுக்கு இந்த தண்ணியை பயன்படுத்தல உண்மையா குடிக்க தண்ணி பயன்படுத்தல, பொருட்களை கழுவுறதுக்கு பயன்படுத்தலாம், குடிக்கிறதுக்கு தண்ணி கொண்டு வரலாம் நினைக்கிறேன்.
பொருட்களை கழுவுறதுக்கு.
ஏன்னா இப்பதான் இந்த இடத்துக்கு வாரதுனால இப்படியான விஷயங்கள் தெரியல. இதே இது மக்கள் கூட்டம் சனம் நிற்கிற நேரத்துல வந்துருந்தா இன்னும் நிறைய பார்த்துருக்கலாம் போல. இப்ப பாருங்க, அப்படியே ஃபுல் வியூ பாருங்க எப்படி இருக்குது. 1000 கால் ஆலமரம்ன்றது இதனாலதான் எப்படி இருக்கு, எவ்வளவு அழகா இருக்கு. சூரியன் மறைகிறத காட்டத்தான் நான் இன்றைக்கு இந்த படுவாங்கரை பிரதேசத்துக்கு வந்திருந்தேன்னா பாருங்க, இந்த ஆலமரத்துக்கு பின்புறத்துல சூரியன் மறைஞ்சு கொண்டு இருக்குது. அந்த மறைகிற நேரத்துல அந்த சூரிய ஒளி ஆலமரத்துக்கு கிளைகளுக்குள்ளால வருகிறப்ப எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அப்ப இந்த காட்சியை தான் இன்றைக்கு உங்களுக்கு காட்டுவோம்னு தான் நாங்க படுவாங்கரை சூழலுக்கு வந்திருந்தது. அப்பதான் இங்க வந்து இதை பார்க்கிறோம். அவ்வளவு அழகா இருக்குது, அமைதியா இருக்கிறது. எனக்கு உண்மையை பார்க்கக்கூடிய வியப்பா இருக்குது. இங்க வாழ்ற குடும்பங்கள் எண்ணிக்கை வந்து மிகவும் குறைவு தான். காரணம் என்னன்னு சொன்னால் இங்க அடிப்படை வசதிகளும் குறைவா இருக்கிற நேரம், அடுத்தது யானையிற தாக்குதல் அதிகமா இருக்குது. அதனாலதான் இங்க இருக்கிற குடும்பங்கள் கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்துக்கு வராங்க. அந்த வயல் செய்யற சீசனுக்கு மட்டும் இந்த இடத்துக்கு வந்து போவாங்கன்னு நினைக்கிறேன் நான். ஏனென்றா இங்க வயல் செய்யறதுக்கான தண்ணியும் இல்லை. சுற்றி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நாங்கள் வரும்போதே நிறைய விஷயங்களை பார்த்து வந்திருந்தோம். ஆனால் அழகான கிராமம், உண்மையிலே அழகான கிராமம், சுற்றி மலை குன்றுகளால் சூழப்பட்டிருக்குது. உங்களுக்கு இப்படியான அனுபவங்கள் கிடைக்குமான்னு எங்களுக்கு தெரியலை. வீடியோ பார்க்குறாங்களுக்கு கண்டிப்பாக மட்டக்களப்பு வார நேரம் இந்த பகுதிகளை விசிட் பண்ணி பாருங்க. பார்க்குற நேரம் உங்களுக்கு ஒரு புது அனுபவம் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
பின்பக்கத்தில் போய் பார்ப்போம் இந்த கோயிலுக்கு என்னமா இருக்குன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்க. முன்னுக்கு வந்து மலை குன்றுகள் இருக்குது. இந்த திருவிழா காலங்களில் மின் விளக்குகள் எல்லாம் போட்டு அப்படி அலங்காரப்படுத்தி இருக்குமென்னு சொன்னால் அப்படி இருக்குமென்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் அநேகமாக வந்து இங்கே திருவிழா வந்து ஒரு நாள் 2 நாள் அப்படி தான் கொண்டாடுவாங்கன்னு நினைக்கிறேன். சரியா தெரியல, ஒரு நாள் அல்லது 3 நாட்கள் கொண்டாடலாம்னு நினைக்கிறேன். ஆனால் விசேட பூஜைகள் நடந்து கொண்டு இருக்கிறத தான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அண்மையில கூட விசேட பூஜை ஒன்று நடந்திருந்தது. எங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. நான் நிறைய வீடியோக்களும் பார்த்துருக்கேன், நிறைய விஷயத்துல கேள்வியும் பட்டிருக்கிறேன். ஆக்களும் சொல்லியிருக்கிறாங்க எனக்கு இப்படியான ஒரு சக்தி வாய்ந்த பிரபலமான ஆலயம் என்று சொல்லியிருக்கிறாங்க. இது மிச்சம் காலத்துக்குரியதுன்றதுக்கு இந்த ஆலமரத்துல மேலே இருக்கிற இலைகளை பார்க்குற நேரம் தான் விளங்குது உண்மையா. அதே நேரம் இந்த ஆழம் விழுது கீழே இறங்கி ஒரு மரம் வளர்ந்ததை போல அவ்வளோ அகலமாக வளர்ந்துருக்கு அந்த ஆழம் விழுது. இதுல வந்து இந்த இடத்துல இதை போல எங்களோட படுவாங்கரையில இன்னும் 2 ஆலயங்கள் இருக்குது. நான் உங்களுக்கு அதையும் கட்டாயமாக காட்டுவேன். அது என்னன்னு சொன்னா கல்லடி பிள்ளையார் என்று சொல்லி வெல்லாவெளியில இருக்குது. அதே போல அதுக்கு பக்கத்துல சுவாதி அம்மன் கோயில் என்று சொல்லி இன்னொரு ஆலயம் இருக்குது. அந்த ஆலயத்தின் வரலாறுகளை கேட்டு நாங்கள், அதாவது அந்த ஆலயம் சம்பந்தமா வந்து யூடியூப் ஆரம்பிக்க கொலை முதல்ல போட்டிருந்தேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஆலயத்துக்கு பின்பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ பாருங்க, இந்த ஆலயத்தின் பின்பகுதி பாறைகளால் நிரம்பி இருக்குது ஃபுல்லா. பாருங்க, இதெல்லாம் வந்து இந்த மக்கள் வந்து இருந்து பூசை நேரத்தில் வழிபட்டுட்டு அவ்வளவு ஆறுதலாக இருந்துட்டு போகக்கூடிய ஒரு இடமா தான் இருக்குது. வந்து அழகாக மன நிம்மதியோடு இருந்து கடவுளை வழிபட்டுட்டு போகலாம். இதுதான் கோயிலின் பின்பக்கம். பார்த்தாலே வடிவாக தெரியும் உங்களுக்கு. எப்படியான இடத்துக்கு வர்றதுக்கு மிஸ் பண்ணிடாங்க, கண்டிப்பாக வாங்க. நீங்கள் ஏறி பார்க்கணும் போல தான் இருக்கு எனக்கு. ஆனால் இன்னொரு பிரச்சனை என்ன, ஏறிட வேணாம்னு சொன்னவங்க வரும்போதே வந்தா இந்த இடத்துல இப்போ நான் பார்க்கக்குள்ள ஒரு ஆலம்புதையும் பிடிச்சி ஏறி மேலே ஏறி பார்க்கணும் போல இருக்குது. ஏன்னா மேலே ஏறி நின்று பார்க்குறப்ப இதில் வியூ எப்படி இருக்குமென்னு யோசிக்கிறேன். ஆனால் வரும்போது சொல்லியிருந்தவங்க, தம்பி அதில் ஏறிடா, இங்கே ஏறி நீங்கன்னா காய்ச்சல் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தவங்க. சிரிக்கிற விஷயமா தான் இருக்கு உண்மையா பார்க்கறதுக்கு. என்ன செய்யற பாரம்பரியம் ஒன்று பின்பற்றி வாராங்கன்னு சொன்னா அதை கேட்டு நடக்க வேணும் தானே. அதுக்காக வேண்டி நான் அந்த விஷயத்தை செய்யலை. இல்லைண்டா ஏறி பார்ப்பேன் நான். தமிழர் பாரம்பரியம், இந்துக்களின் பாரம்பரியம் என்று சொல்லக்கூட நாங்கள் உண்மையாக அதுக்கு மதிப்பு கொடுத்து தான் நடக்க வேணும். அதனால அந்த வேலையை செய்யலை. அதே போல் நீங்களும் வந்தீங்கன்னா இந்த வேலையை செய்யாதீங்கன்னு தயவாக கேட்டுக்கொள்கிறோம் உண்மையிலேயே. ஏன்டா அப்படி இந்த இடத்த பார்க்கக்கூட அப்படி தான் நிறைய விழுதுகள் இருக்குது, ஏறி பார்க்கலாம், வியூ அப்படி இருக்குமென்று யோசிப்போம் நாங்கள். உண்மையாக அந்த வேலைகள் மட்டும் செய்துறாங்க. அவங்க சின்ன பிள்ளைகளை விரட்டுறதுக்காக வேண்டி எப்படி சொன்னாங்களா என்னவோ தெரியல. ஆனால் அவங்க சொன்னதில் ஏதோ ஒரு உண்மை இருக்குமன்றதுனால அப்படியான ஒரு வேலையை நாங்கள் செய்ய நினைக்கல. அப்போ இன்றைக்கு வந்தது எனக்கு உண்மையாக பயனுள்ளதாக இருக்குது. நான் இந்த இடத்த பார்த்தது. தொடர்ந்து இதே மாதிரியான நிறைய வீடியோக்கள் வந்து உங்களுக்கு வருகும். தொடர்ந்து எங்களோட இணைஞ்சிருங்க, தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் தாங்க. இன்னொரு புதிய வீடியோவில் ஒரு புதிய விதமான ஒரு விடயத்தோட உங்களை சந்திக்கிறேன்னா.